பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடையச் செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. கோகுலாஷ்டமி திருவிழாவை முன்னிட்டு நாகையில் பழமை வாய்ந்த நவநீத கிருஷ்ணன் கோவிலில் திருத்தேரோட்ட நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. ருக்மணி சத்யபாமா சமேத நவநீத கிருஷ்ணர் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளி அருள் பாலித்தார். மங்கள வாத்தியங்கள், செண்டை மேளங்கள் முழங்க பக்தர்கள் கிருஷ்ணா கோவிந்தா என்று முழக்கமிட்டு பக்தி பரவசத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து கிருஷ்ண பகவானை வழிபட்டனர். நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் செடில் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து குழந்தைகளை 32 அடி உயர செடில் மரத்தில் ஏற்று நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து வானவேடிக்கை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் கோகுலாஷ்டமி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீராமகிருஷ்ண பஜனை மண்டபத்தில் ராதாகிருஷ்ண சுவாமி எழுந்தருளி அருள் பாலிக்க சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற உரியடி உற்சவத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு உரியடித்து விழாவை கொண்டாடினர். கண்ணன் ராதை வேடமிட்டு கோவிலுக்கு வருகை தந்த குழந்தைகளுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாட்டிய பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தென்னக காசி என்று அழைக்கப்படும் ஈரோடு மாவட்டம் அவல்பூந்துறையில் உள்ள பைரவர் கோவிலில் தேய்பிறை அஷ்டமி பூஜையையொட்டி பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பைரவருக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு நைவேத்தியம் சமர்ப்பித்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர்.
பஞ்சாங்க முறைப்படி கிருஷ்ண ஜெயந்தி விழா பல்வேறு கோவில்களில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் அரியலூர் கோதண்ட ராமசாமி கோவில் தசாவதார மண்டபத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவையொட்டி சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. சிறுவர் சிறுமியர் ராதை கிருஷ்ணர் வேடம் அணிந்து நவநீத கிருஷ்ணன் கோவிலிலிருந்து ஊர்வலமாக சென்று நடனமாடி உற்சாகமாக விழாவை கொண்டாடினர். முன்னதாக காளிங்க நாக வாகன பல்லக்கில் சுவாமி ஊர்வலமாக வந்தருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வணங்கி வழிபட்டனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் 65ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட மணக்குள விநாயகர் கோவிலில் வளாகத்தை சுற்றிலும் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு ஊஞ்சல் சேவையில் அமர வைத்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று விநாயகரை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியையொட்டி காலபைரவருக்கு வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக காலபைரவருக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்து வடமாலை, எலுமிச்சை பழமாலை சாற்றி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டி பஞ்சகற்பூர ஆளாத்தியுடன் மகா தீபாராதனை சமர்ப்பிக்கப்பட்டது.